இனிமை இல்லாத திருவிழாவா, இனிப்பில்லாத பொங்கலா? தித்திக்கும் தெவிட்டாத செங்கரும்பை சுவைக்கும் பொங்கல் திருவிழாவிற்கு இன்னும் சில நாட்களே உள்ள நிலையில் தருமபுரி மாவட்டத்தில் செங்கரும்பு, பன்னீர்கரும்பு அறுவடை பணிகள் தற்போது தொடங்க உள்ளது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
இல்லாத திருவிழாவா, இனிப்பில்லாத பொங்கலா? தித்திக்கும் தெவிட்டாத செங்கரும்பை சுவைக்கும் பொங்கல் திருவிழாவிற்கு இன்னும் சில நாட்களே உள்ள நிலையில் தருமபுரி மாவட்டத்தில் செங்கரும்பு, அதாவது பன்னீர் கரும்பு அறுவடை பணிகள் தற்போது தொடங்க உள்ளது. சுமார் 20 ஏக்கர் பரப்பளவில் தருமபுரி மாவட்டத்தில் பன்னீர் கரும்பை விவசாயிகள் பயிரிட்டுள்ளனர். குறிப்பாக காரிமங்கலம், அரூர், பெண்ணாகரம், மொரப்பூர் வட்டாரங்களில் இந்த பன்னீர் கரும்பு அதிக அளவில் சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. முறையாக பராமரித்து சிறந்த முறையில் கரும்பு வளர்வதற்கான நுண்ணூட்ட உரங்களை விவசாயிகள் இட்டுள்ளனர். இந்த பன்னீர் கரும்பு 5 அடி முதல் 8 அடி வரை வளர்ந்துள்ளது. இந்த ஆண்டாவது உரிய விலை கிடைக்க வேண்டும் என்று விவசாயிகள் எதிர்பார்க்கின்றனர். பொங்கல் பண்டிகைக்கு தமிழக அரசு வழங்கும் இலவச பொங்கல் பரிசு தொகுப்பில் செங்கரும்பு, அதாவது பன்னீர் கரும்பு சேர்க்கப்பட்டுள்ளது. இந்த செங்கரும்பிற்கான கொள்முதல் பணிகள் தற்போது மாவட்டங்களில் நடைபெற்று வருகிறது. தாங்கள் பயிரிட்டுள்ள செங்கரும்பை பொங்கல் தொகுப்பிற்கு நல்ல விலை கொடுத்து கொள்முதல் செய்ய வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை வைக்கின்றனர்.
நாங்கள் வந்து வருஷம் வருஷம் இது கரும்பு போட்டுட்டே இருக்கிறீங்க. இது கரும்பு வந்து பங்குனி லாஸ்ட்டில் போட்டு பொங்கலுக்கு கரும்பு இது அறுவடை செஞ்சிருவீங்க. நாங்கள் இது வந்து கவர்மெண்ட் கொடுக்கலான்னு இருக்கிறீங்க. ஆனால் எங்களுக்கு உரிய விலை வந்து எங்களுக்கு எப்பவுமே கிடைக்க மாட்டேங்குது. விலை கம்மியாகவே கொடுக்குறாங்க. ஓரளவுக்கு ஒரு 30 ரூபா 35 ரூபா ரேட்டு கொடுத்தா பரவாயில்ல. நாங்கள் தனியாருக்கு வந்து ஒரு கரும்பு விதம் 35 38 ரூபா ரேஞ்சுக்கு கொடுக்குறோம். இவங்க வந்து கம்மி விலையை கவர்மெண்ட் கொடுக்கறதுனால எங்களுக்கு ஒன்றும் கட்டுப்படி ஆக மாட்டேங்குது. நாங்கள் ரொம்ப செலவு பண்ணி ரொம்ப விவசாயம் பண்ணி எங்களுக்கு ரொம்ப நஷ்டத்தில் தான் நாங்கள் கொடுக்க வேண்டியது இருக்குது. கரும்பு வந்து எங்களுக்கு ஒரு 35 ரூபாய் ரேட்டுக்கு மேலே வந்தால் எங்களுக்கு கட்டுப்படி ஆகும். அவங்க ஓரளவுக்கு முன்ன பின்ன 7 அடி 8 அடி எல்லாமே ஓரளவுக்கு ஆவரேஜாக எடுத்துக்கிறாங்க. ஓரளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா எடுத்துக்கிறாங்க. ஏன்னா எங்களுக்கு அந்த செலவு போக எங்களுக்கு கட்டுப்படி ஆக மாட்டேங்குது. முன்ன டைமே கொஞ்சம் கம்மியாக தான் கொடுத்துட்டாங்க. இந்த டைம் கொஞ்சம் சேர்த்தி கொடுத்தா பரவாயில்ல, எங்களுக்கு கட்டுப்படி ஆகும் கரும்பு.
அனைவருக்கும் இனிப்பு சுவையை சுவைக்க பன்னீர் கரும்பு பயிரிட்டு வரும் விவசாயிகளுக்கு இந்த ஆண்டாவது கரும்பின் விலை இனிக்கும் என்று எதிர்பார்க்கலாம். டிடி தமிழ் செய்திகளுக்காக தருமபுரியில் இருந்து மா. தண்டபாணி.